சேஷார்ஜிவம்சகலசோதரி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ம குருவரிய பதாப்ஜவருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேச்சாரி பிரணதோஸ்மித்யம். கருவிருத்த குடிநீத்தகன் காமக்கடுங்குழுவிலிருந்து குருவிருத்தம் புக்கு எதிர்வீர் உயிரின் குரல்களுக்கு திருவிருத்தம் புகழாமல் குறுகிய கோதரைத்தா திருவிருத்த தோல்விகத்திரீர் திருநாட்டகத்து. ஐம்பதாவது பாசுரம். ஐம்பதாவது இருக்கு இதுக்கு இருளுக்கு மோகங்கரையாய் சொல்லும்படியான பாசுரம். பார்த்தாமை புலம்புகள். இதுக்கு ஆழ்வாருக்கு நம்ம திருவாய்மொழியிலே முடிச்சோரியாய் இவரது முகச்சோறு விளந்தருவோ, கடிச்சோறு நீர் என்ன தாமரையாய் அலர்ந்தருவோ, படிச்சோறு யானையிடும் கலிகரனாய் என் பைப்பன் கடிச்சோறு கலந்தருவோ, திருமாலே கட்டுரையே அப்படின்னு எம்பெருமானுடைய ஆபரண ஆபரண சௌந்தரியத்தில் ஈடுபட்டு அது இருவா இது அறவா அப்படின்னு சொல்றார். அழகர் சேவித்தார் இரண்டாம் திருவாய்மொழியிலே. இரண்டாம் பத்திலே பத்தாம் திருவாயில் அழகு அனுபவித்தார். முடித்தேன் சொன்னார். முடிச்சோரி என்று ஆரம்பித்தார். அந்த திருவாய்மொழி இந்த திருவாய்மொழி ஒப்பு அப்படின்னு சொல்றார். சீரரசாண்டு தன் செங்கோல் சில நாள் செலியிற் கழிந்தார். வாரர சொத்து மறைந்தது ஞாயிறு. பாரளந்த பேரரசே எம் விசும்பரசே எம்மை நீத்து வஞ்சித்தோர் அரசே அருளாய் இருளாய் வந்து உருகின்றதே. ராத்திரி வரணும் அப்படி என்றால் சூரியாஸ்தமனமாக. சூரியாஸ்தமம் எப்படி இருக்கு அப்படின்னா, சக்கரவர்த்தி ஆண்டு அஸ்தமனமானபடி இருக்கான். அது சொல்றாரு, சீரரசாண்டு சிறப்பாக ராஜ்ய விபாலனம் பண்ணி தன் செங்கோல் சில நாள் செலி தனது நீதி தவறாத ஆக்ஞையை சில காலம் உலகத்தில் செலுத்தி அதுதான் சந்தியாவந்தனம் பண்ணிச்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு ஸ்ரீ சதாசிவ திருமண்டல மத்தியவர்த்தி நாராயண சர்வஜான சர்வேஷ்டா கேயூராம் மகரகுண்டலவான் கிரீட்டே ஹாரே ஹிரண்மய விபு சக்கரகிராபாணே துவாரகாமயாச்சித்தா அப்படின்னு சொல்ற.
அந்த மாதிரி நமக்கு கண்ணு காண்றது பெருமாள் அவர். கழிந்தா பிறப்பு பின்பு இறந்தொழிந்தா. ராத்திரி வந்து பகல் இருந்தது. பாரரசு சார்வபௌமனார் ஒரு சக்கரவர்த்தியை போன்று சூரியன் அஸ்தமித்தான். அர்த்தாலே சூரியோதயமாகி பன்னெண்டு மணி காலம் என்ன பண்ணார் சூரிய பகவான் அரசாண்டார் சக்கரவர்த்தியை மாதிரி. அப்புறம் அஸ்தமித்தான். சரி, இப்ப இருள் வந்தது. இருள் வந்த இவருக்கு கயம். ஏன் எம்பெருமான் என்பதிலேயே அந்த பெருமான் பேர் பெற்றவன். பாரளந்த பேரரசே, உலகத்தை அளந்து கொண்ட சிறந்த தலைவனே வாமனன் ஆய் திருவிக்கிரமனாய் அளந்தவன். எம் விசும்பரசே, பரமபதத்திற்கு நாயகனானே எம் கோமானே சுவாமியே, எம்மை நீத்து வஞ்சித்த ஓரரசே, எம்மை தனியே பிரித்து வஞ்சனை செய்த ஒப்பற்ற நாதனே. திருவிருத்துக்குள்ளே விரகம் விண்ணப்பம். எப்பேறுபட்ட விரகம்? இங்கே இருக்கேன், எங்கும் போக மாட்டேன் என்று சொல்லி எம்மை தனியே பிரித்து வஞ்சனை செய்த ஒப்பற்ற ஈரரசே நாதனே அருளாய். இங்கனம் நீ நீங்கி இராதபடி எமக்கு வந்து அருள் புரிவாய். அங்கனம் அருள் புரியாமையினால் இருள் ஆய் வந்து வருகின்றது. இருள் மிக்கதாய் வந்து சூழ்ந்து வருத்துகின்றது. பெருமான் வந்தா இருள் போயிடும். பகல் கண்டேன் நாரதனை கண்டேன். எம்பெருமான் இல்லை, இருள் தொந்தரவு கொண்டது. திருவார்த்தாத தலைவி மாலை புலர் கண்டு இறங்கி உரைக்கும் ஆள்கள். இருடு வந்த பயம். காரணம் என்ன? தலைவன் வருதே. இப்பாட்டில் நாயகனை நோக்கினார் விழி உரைத்ததனால் ஒரு வெளிப்பாட்டில் கண்ணெதிரில் நாயகன் காணப்பட்டான் என்றும் அந்தவனை நோக்கி இது கூறுகின்றது என்றும் கொள்கார். என்பது ஆழ்வாருக்கு எல்லா திருவாய்மொழியும் சம்பூர்ணமாக உருவ வெளிப்பாட்டே தவிர நேரு பெருமாள் கோயில் சாதிக்கிறது. உருவ வெளிப்பாட்டில் ஜனிச்ச தட்சிணம் ஒரு உருவம் பெறும். அதை காட்டி சந்தோஷ சொல்றார், உருவம் வெளிப்பட்டது.
எந்த மாதிரி கண்ணாடியில் நாங்களை பார்த்த மாதிரி அன்னவனை நோக்கி இந்த உருவழிப்பாட்டை நோக்கி இது கூறுகின்றது என்றும் கொள்கிறார். சூரியன் உலகம் முழுவதும் பகலெல்லாம் தடையதா தனது செய்ய கிரணத்தை செலுத்தி பின் அப்பால் சென்றபடியே சீரரசாண்டு தன் செங்கோல் சிறுநாள் செலி இக்கழிந்த பாரத சொத்து மறைந்தது ஞாயிறு என்றார். ஓர் அரசன் சிறப்பாக ராஜ்யத்தை அரசாட்சி செய்து தனது நீதி தவறாத ஆக்ஞையை சிலகாலம் உலகத்தில் செலுத்தி பிறகு இறந்தொழியுமா போலே இருக்கிறதாயிற்று சூரிய அஸ்தமனம். மகனே, இப்பொழுது நீ என்னை வந்து சேர்ந்திராயாயின் அரசனில்லாத ராஜ்யத்தில் கணவனை இழந்த பெண்மகள் புதியதால் படும்பாட்டை யான் இருளினால் படுவேன் என்பது தோன்றா இது சொல்லப்பட்டது என்றார். இருளின் கையிலே அகப்பட்ட சூரியனையும் தன்னையும் மீட்கைக்கு மகாபலி கையிலே அகப்பட்ட உலகத்தை மீட்டவன் வேண்டும் என்பார் என்பாள். பாரளந்த பேரரசை விழித்தாள். எம் விசும்பரசே, பரமபதத்தைப் போலவே எம்மையும் அனன்யார்க சேஷமாக்கிக் கொள்ளத்தக்கவனே என்றபடி முதலில் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொன்னதும் பின்பு இந்த காலத்தில் வருவேன் என்று காலம் குறித்து கூறியதும் இரண்டும் பொய்யாம்படி தன்னை பிரிந்து சென்று நெடுநாள் வாராது விளம்பித்தருவற்றி எமனீத்த வஞ்சித்த ஓரரசே என்றாள். இவ்விடத்து ஓரரசே என்றது இப்படியும் ஒரு தலைவன் உண்டோ என்று குறை கூறி பாடு. எமனீத்த வஞ்சித்த ஓரரசே என்பதற்கு என்னை உபேட்சித்து உன்னை காட்டாதிருக்கிற இந்த சுபாவத்திலே முடிசூடி இருக்கின்றவனே. ஏலா புயகடலைப்பானை அந்த ஆண்டாள் பெருகி கொள்கிறாய் எம்பெருமானுக்கு கண்ணபிரானுக்கு. அதே மாதிரி உன்னை காட்டாதிருக்கிற இந்த சுவாபத்திலே முடிசூடி இருக்கிறவனே என்று விசேஷார்த்தம் உரைப்பர். வஞ்சித்தா என்னும் பெயரட்சத்தின் ஈறு தொற்றி இருப்பதால் வஞ்சித்த ஓரரசே என்றாயிற்று. எம்பெருமானை சேர்ந்து அனுபவிக்கப் பெறாமையாலே தமது விவேக பிரகாசங் குலைந்து மோகாந்தகாரம் மேலிடுகிறபடியை கேட்டு எம்பெருமானை குறித்து இதனால் ஆழ்வார் விண்ணப்பம் செய்தாராயிற்று. இங்கே நம்பிள்ளை ஈடு காண்மின் என்னால் இத்தால் சம்சாரத்தின் இருப்பு அஜ்ஞானம் வந்து மேலிடும்படி இருக்கையாலே சீக்கிரம் இப்பிருப்பை கடித்து தரவேணும் என்று அருளி செய்கிறார். இது ஒரு வியாக்கியானம். இதுக்கு வேண்டும் திருவாய்மொழி முடிச்சோழி அதன் என்ன சொல்றார்? எம்பெருமானை பிரார்த்தித்தபடியே அழகருடைய திவ்யா அவயவங்களுக்கு ஆபரணங்களை ஒப்பானதை கண்டு விஸ்மித்தராகிறார். அடிச்சோதி முடிச்சோதி கடிச்சோதி இதுவே அறவாய் பரம்பித்தோ அப்படின்னு பெரும் பூத்தோபமைகள் சொல்றார். இரண்டாம் பாசுரத்தால் அழகருடைய சௌந்தரியத்துக்கு சிதர்ஷில்லாமையாலே லோகத்தார் ஸ்தோத்திரம் அவத்தியம் என்கிறார். சரி, என்னை வியாபித்ததானவளவேயோ உன்னை சாதி ஆக்கித்தில்லை. எம்பெருமான் ஒரு அவதி இல்லை அவருடைய குணங்களுக்கு, ரூபங்களுக்கு, ஔதாரியத்துக்கு. ஆகையினால எல்லாம் அறிய முடியாது. நீர் வியாவிருத்த சுவாமி, நீர் உனக்கெல்லாம் நீர் ஸ்பெஷல் ஸ்தோத்திரம் பண்ணலாமே என்ன என்னாலே தான் பேசப்போமோ நகிசுனா லீடாப்பி பாகீரதி அப்படின்னு என்னால் சம்பூர்ணம் சொல்ல முடியாம எஸ்னோன்னு அத்தனை வைக்கிறேன் அப்படின்றார். நாய் கங்கையை தீர்த்து சொல்ற மாதிரி இருந்தார். நாலாவது அவரை அழகின் மிகுதி பேசுவிக்க பேசுகிறது. ஒண்ணுமே சொல்ல முடியாது. என்ன சொல்லியிருந்தா அழகின் மிகுதியாக சொல்றேன். எங்களுக்கு ஒருவன் என்னே வேறெங்களும் இவ்வளவே என்றோ செய்தது. எங்களுக்கு நான் எப்படி வந்து சொல்லிட்டோம் பூர்ணமாக வேறமும் அதுதானே சொல்லிட்டு வைதிக புருஷர்கள் ஏத்தக்குறை என்ன வேண்டாம், வேறு சொல்லினா வைதிக புருஷர்கள் சொல்ல மாட்டார்கள் என்ன அதுவும் உனக்கு நிலைக்கேடு. அவளும் சம்பூர்ணம் சொல்றதில்லை. இது ஒன்னொரு சொல்றான். எட்டாம் பாதகத்தாலே கேவல பிரம்மத்தையே நினைப்பவன் ஏத்தினாலும் அதுவும் உனக்கு அவத்தியம் என்கிறார். பிரம்மத்தை கண்டவன் ஏத்தினாலும் அதுவும் இதம் விமூடாக மாதபஷ்யந்தி பஷ்யந்தி ஞானச்சக்ஷுஷா என்றார்.
அப்புறம் பார்க்கணும்னா ஞான தீட்சை இருக்கணும். ஞான தீட்சை ஒரு முதலையே கொடுத்துருக்கார். மயர்வர மதிரம் முரளி. ஆகையினாலே மேல போகணும் மேல போகணும் கைங்கரியம் சொல்றார். மேன்மை பேச பண்ணாது நீர்மை தானோ பேச்சுக்கு நிலமாயிருக்கிறது அவர்கள் ஆர்வம் இல்லை. நீர்மையும் சொல்ல முடியாது, மேன்மையும் சொல்ல முடியாது. முன்னாலே சிருஷ்டரான பிரம்மார்கள் ஈஸ்வரன் என்று ஏத்துவது விஸ்மயமோ? பிரம்மருத்ரார்கள் என்னை ஏத்துவார்கள், சம்பூர்ணமாக சொல்லுவார்களோ? அதற்கு ஏற்றவில்லையே. சரி, இது கத்தார்கள் உஜ்ஜீவித்து சாம்சாதிக சகல துரிதங்களையும் போக்கும். சம்சார வித்தரத்தரத்துக்கு இந்த பாசுரத்தை பாடும்போல் பட்டு பாசுரத்தையும் சூர்யாஸ்தமாய் இருளம் வந்து நோவுபடுகிறாள் பிராட்டி வார்த்தை விவேகம் குலைந்து மோகம் மேலிடுக விபூதட்சகன் தம்மை பிரித்திருக்கிற சர்வேஸ்வரன் கிருப்பையை இறங்க வேணும் என்று பிரார்த்திக்கிற. செங்கோல் ஆக்ஞை வாமனனாய் திருவிக்கிரமனானவனே பரமபதநாதா என்னை அகத்தி முடிக்க முடிசூடுகிறவன் சம்சாரத்தின் விருப்பு அஜ்ஞானம் வந்து மேலிடும்படியாயிருக்கும். சீக்கிரம் இவ்விருப்பை கடித்து மேல் போகும்படி இதை கொண்டு போக வேண்டும் அப்படின்னு பெருமாள் பிரார்த்திக்கிறார். குணானுசந்தானம் யாராலையும் சம்பூர்ணமாக சொல்ல முடியாது. ஈட்டுக்காரர் என்ன சொல்றார் அப்படின்னா, அனுபவ அபினிவேஷம் பிறந்தவர் அது கீடாக அனுபவிக்க பெறாமையாலே தம்முடைய விவேக பிரகாசம் குலைந்து இருட்டு என்ன விவேகம் பருந்து மோகாந்தகாரம் மேல் இருக்கிறபடியை பிரிவாத்தார் ஆது பொழுதொடு புலம்பினர் தலைவி வார்த்தையால் அருளி செய்கிறார். அழகிய ராஜ்யத்தை பண்ணி தன்னுடைய அபங்குறையான ஆக்ஞையை சில காலம் நடத்தி கழிந்து போன பூமியில் ராஜாக்களோடு ஒத்தது என்னலாம்படி ஆதித்யநாதன் பகலெல்லாம் பிரதாபா பிரதாபோத்தரனாய் நடத்தி அஸ்தமித்தான். வாரடந்த பேரரசே தட்சணீயனும் பூமிக்கு அந்யாபிமானத்தை செலுத்தி உன் திருவிரல்களின் கீழே ஆக்கிக் கொண்டபடிய பெரிய சுவாமியானவனே என் விஷம்பரசே அந்யாபிமான பிரசங்கமில்லாத எட்டு விபூதிக்கு சுவாமியானார் போலே எங்களையும் அனன்யார்கமாக ஆண்டு கொண்டவனே.
எம்மை நீத்து வஞ்சித்தோர் அரசே, எம்மை நீத்துன்னு வஞ்சித்து வஞ்சித்தோர் அரசே, இப்படி அனஞ்ஞானகத்தை ஒத்திருக்கிறார் அவர்களைப் போலே அனுபவம் பெறாதபடி எங்களை நீக்கி வெந்தித்து வைத்தமைக்கு அத்விதீய நாயகனானுடனே அருளாய் இப்படி நீங்கி இராதபடி கிருபை பண்ணி அருள வேண்டும். நீக்கம் செபரேஷன். இருளாய் வந்திருக்கின்றதே தனித்திருக்கில் இலடின் கையிலே அகப்படும் அத்தனை. ஆகையாலே வேண்டும் என்றாயிற்று. ஆதித்ய பிரகாசம் என்னலாம்படி சர்வலோகத்தையும் வெளிச்சரிப்பிக்கிறார். தம்முடைய விவேகம் அனுபவ அலாபத்தாலே கொலை உண்டு மோகாந்தகாரமும் மேலுகிறாரே சமஸ்த விபூதி ரட்சகனாய் நம்மை காரியப்பாட்டாலே பிரித்து வைத்திருக்கிற சர்வேஸ்வரனை உடைய கிருப்பையை இவ்வவஸ்தைக்கு ரட்சகம் என்று இறங்க வேணும் என்று அபேட்சித்தாராயிற்று. கிருபையை பிரார்த்திக்கிறார். ஆதித்யனுமாய் ஆதித்யனும் போய் அஸ்தமித்தரும் இருளும் வந்து நோவுகிறார். ஒரு விரக்தி வார்த்தை இருக்கிறது. குணமாக ஆண்டு சீரரசாண்டு தர்மபுத்திரன் ராஜ்யம் பண்ணாவில் நாங்கள் ராஜ்யத்திலே இரோம் என்று அக்னிஹோத்திரங்களையும் கொண்டு அவனிருந்த காடையர் புறப்பட்டு போனார் போலே. அந்த பன்னெண்டு வருஷம் வனவாசத்துக்கு போறப்போ நிறைய பேர் ஊர்ல இருக்கிறவங்க தர்மத்தை ராஜ்யம் பண்றது காடுக்கு போனாங்க, ராமர் தேவன் போற மாதிரி. அப்படி சீரியதாக ராஜ்யத்தை நடத்தி தன் செங்கோல் சில நாள் செல்லி அதுதான் அல்பகாலத்தோடைய பரியோசிக்கை என்றுக்கே தன்னுடைய ஆஜ்ஞையை நெடுநாள் பட செலுத்தி கழிந்தார். வாரர சொத்து இப்படி நெடுநாள் பட இவ்வுலகத்தை நடத்தி போன்ற மாந்தாத்திரி புனர்கா ராஜாக்களைப் போலே மறைந்த ஞாயிறு ஆதித்யன் சந்நிதியில் நாயகனின் சந்நிதியில் போலே ஆஸ்வசிப்பிக்க கடவராக வியசனம் அடையாரும் பட்டிருக்கிறேன். புதுநாயகமான உலகுடராண்டவர் பெருநாய் கவர்ந்த காலர் சிதைகிய பானையர் பெருநாடு காணால் உண்மையிலே பிச்சைதாம் கொள்வதுங்கிறபடியே எத்தனை இருக்கு போறா போயிட்டு இருக்கிற காலம் போயிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஆஸ்வசிப்பிக்க கடவராகியாரே விசனமறையாரும் பட்டிருக்கிறே. மறைந்தது ஆதித்யாரு அஸ்தூதின் அஸ்தமத்தை சொல்றார். ஆதித்யன் என்ன விரவுக்கடுவதாகிறே இருப்பது பாதகமான இருள். பகலானால் இந்திரியங்கள் எல்லாம் ஸ்வஸ்வ விஷயங்களே போலி பாயக்கடவதாகியாலே தரிசனம் மறையாறு விட்டிருக்கிறே மறைந்தது. ஆதித்யனே எல்லாருக்கும் கண்ணாஞ்சிருக்கிற ஆகாரம் கிடைக்கா விசேஷித்து இவளுக்கு கண்ணாஞ்சிருக்கையாலே நாயகனை போக விட்டு ஒளிபார்த்து நின்றார் போலே கண்மறைய பார்க்கிறார் என்றாள் போலே காணும். பாலளந்த பேரரசே, இருளின் கையில் அகப்பட்ட ஆதித்யனை மீட்கும் போது மகாபலி கையில் அகப்பட்ட பூமியை மீட்டவனாக வேணும் காணும். அளந்த பூமிஸ்பரிச பூமிப்பரப்பை அளந்த திருவடிகளை கொண்டு இவ்விருளை அளந்தாலாகாதோ. பேரரசே, எளிய செய்தல்கள் செய்யமல்ல செய்யமவை அடங்க பெருத்தாய் இருப்பது. எம் விசும்பரசே, பகவத் விஷயத்தில் ஞானம் பிறந்தவென்று சம்சாரத்திலும் காட்டில் அணித்தாய் காணும் பரமபதம் இவருக்கு இருப்பது. எம்மை வைத்து வஞ்சித்த ஓரரசே, எம்மை நீத்து உபயவிபூதிக்கும் தனித்தனி கடவனான் மனோபாதி என்னை அகத்தி முடிக்கைக்கு தனி முடி சூடி இருக்கிறவனே என்று பிள்ளான். என்னை அகத்து எது செய்கிறவிடத்திலே பிரியேன் என்று வைத்து பிரிந்து இஸ்வபாவத்துக்கு புறம்பு என்னோர் ஒப்பாரில்லை என்று இருக்கிறவனாயிற்று. என்னால் அல்லது செல்லாதாரை போலே கலக்கவல்லார் என்னோ பாரி இல்லை என்றதுக்கு தனி முடிசூடி இருக்கிறானாயிற்று. ஏலா பேகடனை பானை என்கிற மாதிரி என்னைக்கு ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்றார். அருளாய் அருளுக்கு விஷயம் அறக்கிடாய் போகிறது. சத்தை போனால் அருளுக்கு விஷயம் வந்துவிடும். பரமபதத்தில் உள்ளார் நித்தியானுபவத்தாலே நிரபேட்சராயிருப்பார்கள். அவளுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் மூப்பு துன்பம் ஒண்ணுமே இல்லை. சம்சாரிகள் அன்னபானார்களாலே அன்னவர்களாயிருப்பார்கள். குணஞானமேயா அனுபவம் என்றுக்கே இருக்கிற இவர் இவன் அதற்கு தன்படி காட்டலாவது. நம்மாழ்வார் போல் மாற்றம்படி காட்டலாம். அருள வேண்டும்படி இப்போது இங்கு வந்து என்னென்ன இருளாய் வந்து உருகின்றதே. மத்தியஸ்தர்க்கிலே ஊழி பாதகமாவது. இருள் வந்து நலிக்கப் புகான் என்றது. அதுக்கு முன்னே இருளந்த மாமேனியை கொண்டு வந்து இடையிட்டு வைக்க வேண்டும் என்கிறாள். அந்த இருளத்துக்கு முன்னே இருளந்த மாமேனியான கண்ணனே நீ வந்து வேண்டும். சுவாபதேசம் இத்தால் சம்சாரத்தில் இருப்பு அஜ்ஞானம் வந்து மேலிடும்படியாக இருக்கையாவே சீக்கிரம் இவ்விருப்பை கழித்து தர வேண்டும் என்கிறார்.
அஸ்மின் பிரகாரத்தாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம்.